லைவ் ஆனா
என்ன வடப்படியை கொண்டு சேர்த்துட்டு வச்சிருக்கிறேன்.
ஒன்றும் செய்யல, கொஞ்சம்
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் திருமறையின் மூலைக்கல்லாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் உங்களோடு இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
எசாயா நூலிலிருந்து இறை வார்த்தை. ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஒரு அடிக்கல் நாட்டுகிறேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலை உயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். நீதியை அளவு நூலாகவும் நேர்மையை தூக்கு நூலாகவும் அமைப்பேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உங்கள் பதிலாக, இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
இயேசு கிறிஸ்துவை
தவிர வேறு அடித்தளம் இல்லை.
ஆண்டவருடைய வலக்கை உயர்ந்தோங்கியுள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன்.
இயேசுவை
கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு வியப்பே.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
மன்றாடுவோமாக. இறைவா, திருத்தூதர்களை அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவை மூலைக்கல்லாகவும் கொண்டு திருச்சபையை நிறுவினீர். இதோ உம்முடைய திருமகனின் பெயரால் எங்கள் பாதுகாவலராகிய புனித சலேசியாருடைய புதிய ஆலயத்துக்கான அடிக்கல்லை நாங்கள் நாட்ட இருக்கின்றோம். இதனை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும்.
திருச்சபை நாளும் வளர்ந்து இன்று எழில்மிகு மாளிகையாக வளர்ந்திருப்பது போல இதன் மேலே கட்டப்படும் உமது ஆலயமும் உயர்ந்து உம்முடைய இறை மக்களுக்கு பயன்படுவதாக. இந்த கட்டடம், இந்த ஆலயம் உருவாக உழைக்கவிருக்கும் அனைவர் மேலும் உம்முடைய ஆசியை நிறைவாக பொழிந்தருளும். இன்னல்கள், விபத்துக்கள், ஆபத்துக்களிலிருந்து எல்லாரையும் காத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுடைய இந்த முயற்சியை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். தூய ஆவியை புத்துயிர் பெற்று நான் வாழ புது படைப்பாய் உந்தன் தாகத்தை தீர்க்க உயிருள்ள நீர் சுரக்க ஆவியை தாரும் இயேசுவே, தூய ஆவியை தாரும் இயேசுவே.
திருச்சபையார்.
சலேசியாரே, சங்கானையின் காவலரே, அடைக்கலம் தேடி வந்தோம் ஆதரிப்பாயம்மையே. பிரான்சிஸ்கு சலேசியாரே, சங்கானையின் காவலரே, அடைக்கலம் தேடி வந்தோம் ஆதரிப்பாயம்மையே. ஆழம் போல் விசுவாசம் கொண்டவரே, புறாவை போல் கபடற்று வாழ்ந்தவரே, ஆழம் போல் விசுவாசம் கொண்டவரே, புறாவை போல் கபடற்று வாழ்ந்தவரே, மலரை போல் மென்மையாய் நடந்தவரே, மலரை போல் மென்மையாய் நடந்தவரே, மக்களை இறைவன் வாழ்வித்தவரே, பிரான்சிஸ்கு சலேசியாரே, சங்கானையின் காவலரே, அடைக்கலம் தேடி வந்தோம் ஆதரிப்பாயம்மையே.
சரி, நீங்க செய்யுங்க.